நாங்கள் வந்து இலுமினாட்டிகள் அப்புறம் ரெப்டிலியன்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய நாகர்களை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கோம். சில காணொலிகள் வெளியிட்டிருக்கோம். இன்னும் பல காணொலிகள் வர இருக்குது. இந்த காணொலிகளை நாங்கள் ஏன் பதிவிடுறோம் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கும் பயம் காட்டுறதுக்காக கிடையாது. இவ்வளோலாம் இந்த உலகத்தில் நடக்குது, இன்னமும் நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே உங்கள் பார்வைக்கு வரணும் இல்லையா, அதுக்காக நாங்கள் காட்டுறோம். சரியா? இதில் வந்து பயப்படுறதுக்கு வேலையே கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாரும் பயப்படணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான், நம்ம எல்லாரையும் பயத்திலே வச்சிருக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் தைரியமும் அன்பும் கருணையும் வந்துருச்சுன்னு வைங்களேன், அது வந்து அந்த ரெப்டிலியன்ஸோட பெரிய வீழ்ச்சி. அது நமக்குள்ளார இந்த அன்பு கருணை தைரியம் எல்லாம் வரக்கூடாது, நம்ம எல்லாரையுமே பயத்திலே வச்சிருக்கான் அவன். அதனால் எல்லாரும் தைரியமாக இருங்க, சரியா? ரெப்டிலியன்ஸை கண்டு பயப்படாதீங்க, ரெப்டிலியன்ஸை கண்டு சிரிங்கன்னு சொல்கிறேன். இந்த illuminati ரெப்டைல்ஸ் இவங்கெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது, சரியா? இவங்க வந்து நமக்குள்ளார அந்த அன்பு கருணை அப்புறம் யூனிட்டின்னு சொல்லப்படுற அந்த ஒற்றுமை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் இவங்க வந்து குறியாக இருக்காங்க, சரியா? நமக்குள்ளார அந்த அன்பு அப்படிங்கிற ஒன்றை மட்டும் இவங்க வந்து விதைக்க மாட்டாங்க. அதில் தான் இவங்க வந்து குறியாக இருக்கிறாங்க. நமக்குள்ளார அன்பு கருணையை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒற்றுமையாக இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, இவங்களை வந்து ஈஸியாக ஜெயிச்சிடலாம். உண்மையிலுமே நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க தெரியுதா? ரெப்டைலியன்ஸ் வந்து அப்படி, ரெப்டைலியன்ஸ் வந்து இப்படி, இந்த இலுமினாட்டிகள் வந்து அப்படி இப்படி, இவங்க வந்து உலகத்துல பயங்கரமான ஆளுங்க அப்படி இப்படி நீங்கள் வந்து கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க, இமேஜினேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. உண்மையிலுமே அவன் நம்மளை கண்டு பயப்படுவான்டா. டேய், அவனே பயந்து போய் தான்டா நேரில் வராமல் மறைஞ்சு நின்று இந்த உலகத்தை ரூல் பண்ணிட்டு இருக்கிறானுங்க, சரியா? நம்மளை கண்டு பயப்படுவானுங்கன்னு நான் சொல்லேன் நான். டேய், அவனுங்க ஒரு ஒன்றா நம்பர் டம்மி பீஸ்ரா. அவனுங்க கிட்ட வந்து என்ன இருக்குது மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா பணம் தான் அவன் வச்சிருக்கான், சரியா? சரி, அவன் பணமே அவன் எல்லா பிஸ்னஸே உலகமே அவனுக்கு பேங்க் கண்ட்ரோல் எல்லாமே அவன்கிட்ட இருக்குன்னே வச்சுக்குவான், சரியா? எல்லாமே அவன்கிட்ட இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட நம்பிக்கையும் ஒற்றுமையும் இருக்குது. அவன்கிட்ட இருக்கிற பணத்தால் மழையை வர வைக்க முடியாது. ஆனால் நம்ம நினச்சா எது வேணும்னாலும் செய்ய வைக்க முடியும், எதை வேணும்னாலும் வர வைக்க முடியும். இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அன்னைக்கு ராஜாஜியோட காலத்தில் தமிழ்நாட்டில், அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் மழை இல்லாமல் கடுமையான வறட்சியும் பஞ்சமும் நிலவுச்சு. கர்நாடகாவிலேருந்து போதிய தண்ணியும் அப்போ நமக்கு கிடைக்கல. எல்லாரும் கைவிரிச்சிட்டாங்க, இனி கடவுள் தான் நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னு கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்ம தமிழக அரசு என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட டைமை அவங்க சொல்லி அந்த டைமில் தமிழகத்தில் உள்ள எல்லா மக்களும் இறை வழிபாடு செய்ய சொன்னாங்க, பிரார்த்தனை செய்ய சொன்னாங்க, மழை வர வேண்டி கடவுள்கிட்ட வேண்டிக்க சொல்லி சொல்லிட்டாங்க. அதன் பிறகு தமிழகத்தில் உள்ள எல்லா மக்களும் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் எல்லாருமே வந்து பிரார்த்தனை பண்ணுறாங்க. அந்த பிரார்த்தனையோட பலனாக மழை பொழிய ஆரம்பிக்குது. அந்த மழை மூன்று நாள் விடாமல் பெஞ்சுது. இடி மின்னலோட வெளுத்து வாங்கின அந்த மழை முட்டிக்கால் அளவு வெள்ளை நீரை கொடுத்துட்டு தான் அதன் பிறகு தான் அந்த மழையே ஓஞ்சுது. அந்த மலையை பொழிய வச்சது கோயிலில் உள்ள தெய்வம் தான் அப்படின்னு அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. அந்த மலையை பொழிய வச்சது மக்கள் தான். எப்படின்னா ஒவ்வொருத்தருக்குள்ளாரையுமே இறை ஆற்றலானது குடிக்கொண்டு இருக்கு, அதுவும் ஆன்மாவில் குடிக்கொண்டு இருக்கு. மழையை வர வைக்க வேண்டி எல்லாரும் ஒரே நேரத்தில் பிரார்த்தனை பண்ணினதுனால எல்லாருடைய ஆன்ம ஆற்றலும் ஒன்றா குவிக்கப்பட்டு அதனுடைய ஆற்றல் அபரிமிதமாக மாறி மழையை கொண்டு வந்திருக்கு.
உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளாரையுமே இருக்கிற இந்த ஆற்றலை நீங்கள் அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கும், நம்ம எல்லாரும் கடவுள் நிலைக்கு உயர்ந்துடக்கூடாது அப்படின்னு இலும் இலுமினாட்டிகள் நினைக்கிறாங்க. சரி, அவங்கக்கிட்ட இருக்கிற அவ்வளோ பணத்தால் மழையை வர வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது தான், அது அவங்களால இயலாது. சரி, உங்களுக்குள்ளார இருக்கிற அந்த ஆற்றலால் மழையை வர வச்சிங்களே, அது எப்படி? அந்த ஆற்றல், அந்த இறை ஆற்றல் ஒவ்வொருத்தருக்குள்ளாரையுமே இருக்குது, சரியா? அந்த இறை ஆற்றலை நீங்கள் எல்லாரும் அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இலுமினாட்டிகள் இவ்வளோ தூரம் மெனக்கடுறாங்க, சரியா? நீங்கள் எல்லாரும் உள்முகமாக போய் அந்த இறையாற்றலை அடைஞ்சு இறைநிலையை நீங்கள் அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த cinema, movies, serial, T V shows, அப்புறம் அந்த கேம்ஸு, அப்புறம் அந்த அடல்ட் வெப்சைட்ஸு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இறைநிலையை அடையக்கூடாது அப்படிங்கிறதுக்கு கேட்டு போடுறது தான் இந்த விஷயமெல்லாம், ஓகேவா? இதுக்கு முன்னாடி இந்த உலகத்தை காப்பாற்ற வந்த பெரிய பெரிய ஆன்மீகவாதிகள், இறை நேசர்கள், தீர்க்கதரிசிகள், பாரவான்கள், கர்த்தாக்கள், மூர்த்திகள் எல்லாருமே என்ன உணர்த்திட்டு போனாங்க? அன்பை தான் உணர்த்திட்டு போனாங்க. அன்பு செய்யுங்க, அன்பு காட்டுங்க, சரியா? அவங்களால உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த அன்புக்கு மிஞ்சின சக்தி இந்த அகிலத்தில் எதுவுமே கிடையாது. இலுமினாட்டிகள் இவ்வளோ விஷயங்கள் செய்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளாரையுமே இந்த அன்பு அப்படிங்கிறது ஒன்று வளரவே கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இவ்வளோ விஷயமும் செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் அன்பாக இருந்துட்டீங்கன்னு வைங்க, அவங்க அவங்க அப்போயே தோத்துட்டாங்கன்னு அர்த்தம். எனவே எல்லாரும் அன்பாக இருங்க, சரியா? அதில் தான் விஷயமே இருக்குது, அன்பில் தான் எல்லாமே இருக்குது, சரியா? நீங்கள் இலுமினாட்டிகளை கண்டு சிரிக்க சிரிக்க அவங்க வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு ரொம்ப சின்னதாக தெரிவாங்க உங்களுக்கு. ஒவ்வொருத்தருக்குள்ளாரையுமே அன்பை வளர வைங்க, சரியா? அன்பு தான் எல்லாம். இந்த அன்புக்கு மிஞ்சினது அகிலத்தில் எதுவுமே கிடையாது, அன்பு தான் எல்லாமே. அன்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, காந்தம் வந்து ஃபோர்ஸ் ஆஃப் அட்ராக்ஷன்னு சொல்லுவாங்க. ஈர்க்கவும் செய்யும், கொடுக்கவும் செய்யும், அதாவது விலக்கி விடவும் செய்யும். ஃபோர்ஸ் ஆஃப் ரிப்பல்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. காந்த ஆற்றலானது ஒரு மனிதனுடைய இதயத்துக்குள்ளர குடிக்கொண்டு அந்த இதயத்துக்குள்ளர ஃபோர்ஸ் ஆஃப் ரிப்பல்சன் மூலியமாக வெற்றிடங்களை உருவாக்கும். அந்த வெற்றிடங்களின் காரணமாக நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு தான் இந்த அன்பு, கருணை அப்படிங்கிற அந்த உணர்வுகள். அப்படி அன்பாலையும் கருணையாலையும் நிறைஞ்சு வழியிறவங்களோட இதயமானது வெற்றிடங்களால் சூழப்பட்டு இருக்கும். அவங்களுடைய மூச்சானது உள்ள ஒடுங்கும். இந்த நிலையிலே அவங்க இருக்க இருக்க அவங்களுடைய உமிழ் நீரானது இனிக்க ஆரம்பிக்கும், தித்திக்க ஆரம்பிக்கும். அதாவது நெய் சாப்பிட்டா எப்படி திகட்டுமோ அந்த மாதிரி திகட்ட ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே இதோடைய கடைசி நிலையாக அந்த உமிழ் நீரானது பனிக்கட்டி போல் ரொம்ப குளிர்ந்து ரொம்ப இனிப்பு சுவையோடு இருக்கும். அப்படி அந்த நிலையை அடைஞ்சிட்டவங்களுக்கு அதுக்கப்புறம் அன்ன ஆகாரமே தேவையில்லை. அதுக்கப்புறம் ஸ்பேஸ்லேருந்து காஸ்மிக் எனர்ஜி அவங்க உடம்புக்குள்ளார பாய ஆரம்பிக்கும். அந்த ஆற்றலே அவங்க வந்து இயங்கிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் சாப்பிடாமலே இருப்பாங்க, அவங்களுக்கு அன்ன ஆகாரமே தேவையில்லை, சரியா? தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. இதுதான் கடைசி ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் அடைகிறதுக்கு தான் வடலூர் மக்களும் முயற்சி பண்ணுறாங்க, சரியா? புதுக்கோட்டை மெய்வழிச்சாலை மக்களையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். அவங்களுக்கும் சில சமயம் வந்து மூக்குக்கு வெளியே மூச்சு ஓடாது.
அவங்களுடைய மெய்வெளி தெய்வத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா, மூக்குக்கு வெளியே மூச்சு ஓட தவமுடையவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது எல்லாருமே வந்து இந்த நிலையை வந்து உணர்த்துறாங்க, சரியா? இப்போது இந்த அன்பு கருணை தான் வந்து முதல் படின்னு சொல்கிறேன். இதில் நீங்கள் வந்து பயணிக்கணும், இதை விட்டுறக்கூடாது, இதை நீங்கள் இறுக்கமாக பிடிச்சிக்கணும். ஏன்னா இதில் தான் விஷயமே இருக்குது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்பாக நீங்கள் வந்து உருகுறீங்களோ, கருணை கொண்டு நீங்கள் வந்து பார்க்குறீங்களோ, உங்களுடைய மூச்சானது உள்ளே ஒடுங்க ஆரம்பிக்கும். மூக்குக்கு வெளியே மூச்சு ஓடுறது படிப்படியாக அப்படியே குறையிறத ஃபீல் பண்ணலாம். இப்போது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணே, இப்போ ஒருத்தர் கூட சண்டை போடுறீங்க, சண்டைக்கு போகிறீங்க அப்படின்னா உங்கள் மூச்சானது வேகமாக இயங்கும், சரியா? மூச்சு வாங்கும், சரியா? இப்போது ஒருத்தவங்களை கண்டு உருகுறீங்கன்னு வைங்க, ரொம்ப பசியில் ஒரு உங்ககிட்ட வந்து ஒரு ஒருத்தவங்க யாராவது வந்து காசு கேட்குறாங்க, ரொம்ப பசிக்குது ஏதாவது இருந்தால் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போது உங்ககிட்ட உள்ளதை கொடுக்குறீங்க. கொடுக்கும்போது உங்கள் மூச்சை கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த மூச்சானது மெதுவாக இயங்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் வேகமாக தான் இயங்கிட்டு இருக்கும், நார்மலாக தான் இயங்கும். அவங்க வந்து உங்ககிட்ட ஏதாவது கேட்கும் பொழுது, தானம் கேட்கும்போது, நீங்கள் தானம் கொடுக்கும்போது உங்களுடைய மூச்சை பார்த்தீங்கன்னா மூச்சானது ஒடுங்க ஆரம்பிக்கும், மெல்லமாக இயங்க ஆரம்பிக்கும். அப்படியே மெல்ல மெல்ல குறையிற மாதிரியே ஃபீல் ஆகும், ஒடுங்கும், உள்ளார ஒடுங்கும். இதை நீங்கள் கவனிக்கணும், சரியா? இந்த நிலை வந்து ஆரம்ப ஸ்டேஜ், சரியா? இதிலே வந்து உச்சகட்டம் உங்களுக்கு வந்து அன்பும் கருணையும் கண்ணில் பொங்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து மூச்சானது கம்ப்ளீட்டாக ஒடுங்க ஆரம்பிக்கும். அப்படியே நியூட்ரலில் நிற்கும். மூச்சானது உள்ளேயும் போகாது, வெளியேயும் வராது, அப்படியே நியூட்ரலில் நிற்கும். மூச்சானது அப்படியே நிற்கும் அப்படின்னா எப்படி வந்து இயங்குவாங்க அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். அதுக்கு தான் காஸ்மிக் எனர்ஜி நம்ம உடம்புக்குள்ளார பாயும். நம்ம சுவாசிக்கிற மூச்சு காற்று இருக்கு இல்லையா, இது வந்து இந்த உடலை வளர வைக்கிறதுக்கு தான், சரியா? ஆன்மாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா ஸ்பேஸில் இருக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜியை நீங்கள் ரிசீவ் பண்ணுனா மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு ஆன்மா வந்து முன்னேறும். எல்லாத்துக்குமே வந்து அடிப்படை விஷயம் பார்த்தீங்கன்னா அன்பு கருணை தான், சரியா? இந்த விஷயம் எப்பட்றா உனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது எனக்கும் சம்டைம்ஸ் வந்து மூக்குக்கு வெளியே மூச்சு ஓடாது தான். என்னுடைய உடலில் நடக்கிற மாற்றம் வந்து எனக்கே தெரியும்ல. என்னுடைய உடலவே நான் உன்னிப்பாக கவனித்து பார்க்கும்போது தான் இவ்வளோ விஷயமும் நடக்கிறது எனக்கு அப்போ தான் தெரியுது. இந்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டையில் உள்ள மெய்வழி சாலை ஆண்டவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் வந்து மூக்குக்கு வெளியே மூச்சு ஓடாத தவமுடையவர்கள் அப்படின்னு அவங்கள தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு தான் வந்து இந்த நிலை வந்து ரொம்ப எளிதாக ஏற்படும். அதுக்கப்புறம் வடலூரில் உள்ள வள்ளலாரும் சரி, வள்ளலாருடைய ஃபாலோவர்ஸில் இருக்கும் சரி, இந்த உமிழ்நீர் வந்து மதுரம் மாதிரி இருக்கும், எச்சில் வந்து இனிப்பு சுவையோடு இருக்கும். இறுதியாக அந்த எச்சி வந்து பனிக்கட்டி போல் குளிர்ச்சியாக மாறும், இனிப்பாகவும் இருக்கும், தித்திப்பாகவும் இருக்கும். எனக்கு வந்து நெய் சாப்பிட்டா எப்படி இருக்கும், திகட்டும்ல, அந்த மாதிரி வந்து திகட்டும். நான் வந்து வடலூரில் உள்ள வள்ளலாரோட ஃபாலோவர்ஸே கிடையாது. ஏன்னா வடலூருக்கெல்லாம் போனதே இல்லைடா டேய், நான் வந்து வள்ளலாரோட ஃபாலோவரே கிடையாது, சரியா? அதே மாதிரி நான் புதுக்கோட்டை மெய்வழிச்சாலைக்கு நான் இது வரைக்கும் போனதே கிடையாது, சரியா?
சரி, என்னால் மெய்வழிச்சாலைக்கே போகாமல் அங்கே உள்ள மெய்வெளி மக்களை போல் எனக்கும் மூக்குக்கு வெளியில் மூச்சானது ஓடலை, ஒடுங்குது. நான் வந்து வடலூருக்கும் போனதில்லை, வடலூருக்கும் போகாமல் அந்த வடலூர் மக்களை போல் எனக்கும் என்னுடைய உமிழ்நீரானது தித்திக்குது. அப்படின்னா எங்கேயோ இருக்கிற ஒரு சாமானியன் என்னால் அந்த நிலையை அடைய முடியுதுன்னா, நீங்களும் ஒரு சாமானியன் தான், உங்களால் இந்த நிலையை அடைய முடியும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், உங்களுக்குள்ளார அன்பும் கருணையும் பெருக்கெடுத்து ஓடணும். எல்லா உயிர்களையும் சமமாக பார்க்கணும். கோயிலில் ஆசீர்வாதம் பண்ணுற யானையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே போல தான் குப்பையில் மலத்தை திங்கிற பன்றியையும் அதே போல தான் பார்க்கணும். நீங்கள் யானையை பார்க்குற அதே மாதிரி தான் பன்றியையும் பார்க்கணும். அதுங்களுடைய உடலில் வச்சு அதுங்களை எடை போடக்கூடாது, உள்ளே இருக்கிற ஆன்மாவை பார்க்கணும் சொல்கிறேன். எல்லா உயிர்களுடைய உடலை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அன்பு கருணை செலுத்தக்கூட முடியாது. உள்ளர இருக்கிற ஆன்மாவை பாருங்கள், அந்த பேராற்றலை பாருங்கள். எல்லா உயிர்களுக்குள்ளரையும் அன்பும் கருணையும் தானாக வரும். இந்த நிலைக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மூச்சு காற்றானது ஒடுங்கி உமிழ் நீரானது தித்திக்க ஆரம்பிக்கும். இதில் பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த மாதிரி ஆட்களால் ஈஸியாக உயர்நிலையை அடைஞ்சிட முடியும். இதில் இன்னொரு பக்கமும் இருக்குது. அதாவது மற்றவர்களுடைய கண்களுக்கு நம்ம வந்து வேறு மாதிரி தெரியும், அவங்க கண்களுக்கு நம்ம வந்து ஒரு லூசு பைத்தியம் மாதிரி தெரியும். சரியா? இப்போது உண்மை கடவுளே நம்ம பூமிக்கு வந்து தான் தான் கடவுள்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அவரை பைத்தியம் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. என்னதான் வந்து நமக்கு வந்து இதயத்தில் அன்பும் கருணையும் பெருக்கெடுத்து ஓடுது அப்படின்னாலும், மற்றவர்கள்கிட்ட நம்ம வந்து அன்பும் கருணையும் செலுத்த போகும் பொழுது அவங்க யாருக்குமே வந்து இதயத்தில் வந்து அன் அந்த அன்பு கருணை இல்லை அப்படின்னா, நம்ம வந்து செலுத்த போகிறோம் அப்படின்னா இவன் வந்து எதையோ எதிர்பார்த்து நம்மக்கிட்ட வரானோ, எதையோ எதிர்பார்த்து நம்மக்கிட்ட பழகுறானோ, இவன் செலுத்துகிற இந்த அன்புக்கும் கருணைக்கும் பின்னாடி ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கோ, ஏதோ ஒரு திட்டம் இருக்கோ, ஏதோ ஒரு நோக்கத்துக்காக இவன் வந்து வந்திருக்கானோ அப்படின்னு தான் எல்லாரும் நினப்பாங்க. சரியா? எனக்கு இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. நான் நிறைய இடங்கள்ல மற்றவர்கள்கிட்ட ரொம்ப அன்பு செலுத்த போய் அவங்க வந்து ரொம்ப என்னைய திட்டிலாம் அனுப்பிச்சிருக்காங்க, ரொம்ப என்னை வந்து அவமானப்படுத்திலாம் அனுப்பிச்சிருக்காங்க. இதுதான் உலகம். சரியா? இன்னும் இந்த உலகத்தில் பல வருஷம் நம்ம வந்து காலம் தள்ள வேண்டியது இருக்குது. எப்படி தள்ளுறதான் தெரில. முதல்ல உங்கள் எல்லாருக்குள்ளாரையுமே அன்பும் கருணையும் பெருக்கெடுத்து ஓடணும். உங்களுடைய மூச்சானது ஒடுங்க ஆரம்பிக்கணும். இந்த மூச்சு ஒடுங்குதல் அப்படிங்கிறது ஒரு ஆரம்ப ஸ்டேஜ் மாதிரி தான் வச்சுக்கலாம். இதில் இன்னும் பல நிலைகள் இருக்குது. சரியா? இறை நிலையை அடைகிறதுக்கு அஸ்திவாரமே அன்பு கருணை தான். உங்களில் யாராவது ஒருத்தருடைய இதயத்தில் வந்து வெட்டு வலியை ஃபீல் பண்ணுறீங்களா? அன்பு கருணை பெருக்கெடுத்து ஓடுதா? மூச்சானது மெல்லமாக இயங்குதா ஒடுங்குதான்னு கவனிங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து அன்பும் கருணையும் இதயத்தில் பெருக்கெடுக்கிற ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா நம்மெல்லாம் ஒன்றா சேர்ந்து பயணிக்கலாம். நம்மள நாலு பேர் அன்பும் கருணையும் பெருக்கெடுக்கிறவங்க நாலு பேர் இருந்தால் போதும், மற்ற ஆன்மாக்களை மேலே தூக்கி விட்டுறலாம். இறைநிலை அடைகிறதுக்கு அஸ்திவாரமே அன்பு கருணை தான். யாருக்குள்ளரையும் அன்பு கருணை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இலுமினாட்டிகளும் ரெப்டைலியன்ஸும் செயல்படுறாங்க. அவங்களுடைய செயல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா மனிதர்களுக்குள்ளார அந்த அன்பும் கருணையும் வரவிடாமல் பண்ணுறது தான். சரி, ஒவ்வொரு மனிதனுமே வந்து இறைநிலை அடைகிறது எப்படியெல்லாம் வந்து இவங்க தடுக்கிறாங்க, இவங்களுடைய இந்த சாம்ராஜ்ய கட்டமைப்பு என்ன, இதை எப்படியெல்லாம் அவங்க வந்து செய்கிறாங்க அப்படிங்கிறத வந்து முதல்ல வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், சரியா? பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சால் தான் நம்மளால் வந்து பதில் கண்டுபிடிக்க முடியும். இவங்க மனிதர்கள் மேலே எப்படியெல்லாம் வந்து ஆதிக்கம் செலுத்துகிறாங்க, இவங்களுடைய அந்த சாம்ராஜ்ய கட்டமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும், சரியா? அப்போ தான் இவங்களுடைய அந்த சாம்ராஜ்யத்தை பிரேக் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நம்மளால் யோசிக்க முடியும்.